ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். உலக அரங்கில் இந்தியாவின் நன்மதிப்பு உயர்ந்து வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். பீகார் மாநிலத்தில் வாக்காளர் அதிகார யாத்திரை என்ற பெயரில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி மக்களை திசை திருப்புவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் நாட்டின் வரி மற்றும் வருவாய் கட்டமைப்பை நவீனமயமாக்கி எளிமைப்படுத்தியுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சட்டவிரோத மற்றும் போலி வர்த்தகத்திலிருந்து மக்களை பாதுகாக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய சட்டத்துறை இணையமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் கூறியுள்ளார். சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது.